கண்ணாடி பாரு தெரியும். இது மாதிரி தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் உங்களை. பிச்சிருவேன் பிச்சு. முகமது வாங்க, welcome, thank you thank you. Ramesh அண்ணா, நான் பேசுறது கேக்குதா இல்லையா? அவங்க மேலே எனக்கு கோவம்லாம் இல்லை, பேய் கூட தான் பேசிட்டு இருக்கேன். நவிதா ஃப்ரீ மிஸ் மாதிரி இருக்கேனா? இங்கே பாருங்க my brother, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? My brother அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால எனக்கு மெசேஜ் பண்ணி விடுங்கன்னு சொன்னேன். பண்ணீங்களா? நீங்க பண்ணீங்களா? நீங்க பண்ணுங்க, நான் கொரியர் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னேனா இல்லையா? நீங்க பண்ணீங்களா my brother? நான் வரட்டுமா வீட்டுக்கு? என்ன சாப்பாடு? சிம்மெல்லாம் கழட்டி மெமரி கார்டு எடுத்து டேட்டாவை ரீசார்ஜ் டேட்டா எல்லாம் மெயில் வச்சுருந்தீங்கன்னா மெயில் இருக்கிற கான்டாக்ட் எல்லாம் ஃபோனில் இருக்கிறது data. Hide and seek Maddy nice. என் மனசில் இருந்த பாரமே இறங்கிடுச்சு. அப்படி என்ன சொன்னா மேடி? உங்கள் சாப்பாடு என்ன சாப்பாடு? அதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நீங்க கிஃப்ட்ஸ் வாங்க. அதுதான் சொல்றேன்ல, நீங்க எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்கங்க. முதல்ல ரெக்வஸ்ட் கொடுத்தீங்களா? என்ன ஐடியில இருக்கீங்கன்னே தெரியல. நிறைய ஐடி ரெக்வஸ்ட் வருது, எல்லாத்தையும் ஓகே கொடுத்துட்டேன். அதுல நீங்க யாருன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல்ல எனக்கு சொன்னீங்களா நீங்க எதுன்னு? உங்க பேர் என்ன? இன்ஸ்டால என்ன பேர்ல இருக்கீங்க சொல்லுங்க. பாலாஜி சென்னைங்க. அப்படியா மித்துமா? பயமா தான் இருக்கும்ல. டிவி ஓகே ஏடி, ஓகே ஏடி. என் பேர் நர்மதா மேடி. ஆ ரமேஷ் அண்ணா புரிஞ்சிருச்சா? எந்த கோவமும் எனக்கு இல்லை. நீங்க என்ன பண்ணீங்க? ஏன் கோவம் இல்லை? முதல்ல உங்களோட இன்ஸ்டாவை போயிட்டு செக் பண்ணுங்க. ஏதோ பண்ணி விட்டுட்டீங்க. ஸ்டே அந்த சேட் மட்டும் பிளாக்காக காட்டுது. நீங்க அனுப்புற மெசேஜ் எதுவுமே எனக்கு வர மாட்டேங்குது. யார்கிட்டயாவது கொடுத்து பாருங்க என்னன்ட்டு. என் பேர் சொல்லிட்டேங்க. இன்வைட் you invite பண்ணிட்டீங்க. என்ன நேம்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க இன்ஸ்டால. இல்லைன்னா எனக்கு மை பிரதர்னு போட்டு மெசேஜ் பண்ணி விடுங்க. என்னைக்காவது என்னடா வாழ்க்கைன்னு நினச்சிருக்கியா? ஓ எஸ், நினச்சிருக்கேனே Rajesh. Family Shravan Insta I D டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. நீ ஆன்ட்டின்னு கூப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஓடிப்போம். ஹாய் மெசேஜ் பண்ணாதீங்கங்க. ஐயோ ஈஸ்வரா, ஹாய் மெசேஜ் எல்லாரும் தான் பண்ணுறாங்க. நான் யாருன்னு நீங்கள் எதுன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் இந் இதில் என்ன ஐடி நேம் வச்சுருக்கீங்க? My brother cricket கிளப்னு இருக்கா? அதை போடுங்க அதில், அப்போ தான் எனக்கு தெரியும். Your name நர்மதாங்க. நான் வேணா கூட வந்து, நீங்கள் ஒன்றும் வர வேணாம் ஜெரால்.
பேய் படங்கள் பார்த்துருக்கேன். உண்மையாக பேயெல்லாம் இல்லை, மனசு தான் காரணம். அப்படியா சொல்கிறீங்க? ஆனால் இருக்குதான் தானே நிறைய பேர் சொல்கிறாங்க. மேரிஷ் ஆகி நீங்கள். சரிங்க பாலாஜி. நான் பார்த்தது இல்லைம்மா, நான் பார்த்தது இல்லை. இந்த லைவ்ல தான் சில பேய்கள் வருது, என்ன பண்றது அப்பப்ப. விமல், ஆ இதை சொல்லுங்க. விமல்னு இருக்கீங்க, இதை தான் கேட்டுட்டு இருக்கேன். Vimal double five double six seven. Rajini hi. பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. ஆனால் டைம் இருக்காது எனக்கு மெசேஜ் பண்ண. எல்லாத்தையும் எப்படி மெசேஜ் பண்ண முடியும்? நீங்களே யோசிங்க. ஒரு நூறு பேர் இருக்காங்க, நூறு பேர்கிட்டயே பேச முடியுமா? கண்டிப்பாக ஃபாலோ கொடுங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன். மேரிட் ஆயிடுச்சுங்க கமல். மிஸ் பண்ணவா? வாயேன் போய் பார்ப்போம். நான் வரல அம்மா, எனக்கு பயம். ம்ஹும். நானும் வரமாட்டேன். என்னையும் கூப்பிடுறீங்க? அபி ஹாய். பேய் பார்க்க பேய் தான் வரும். நரசிம்மா. நீங்க யாராச்சும் சொல்லுங்க. இப்போ மித்து சொன்னால, மித்து சாப்பிட்டு வந்துட்டியா இல்லையா? ப்ரஷ் பண்ணிட்டியா? இப்போ மித்து சொன்னால அந்த மாதிரி யாராவது சொல்லுங்க. நான் சரியா ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னது ஒண்ணுமே புரியல, மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க. இன்னமும் வியூஸ் போக மாட்டுது, எங்க தான் போறீங்கன்னு தெரியல. சேனல் இப்படி போகுதே மொக்கையா.